நேற்று ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். இந்த சமூகத்தை வந்து பல்வேறு கட்சிகள் மதிக்கலை, இந்த சமூகத்திற்கான அங்கீகாரத்தை கொடுக்கலை, இந்த சமூகத்தை வந்து ஒரு பொருட்டாவே எடுத்துக்கறல அப்படின்றத வந்து நேற்று ஒரு காணொளி மூலமாக வெளியிட்டிருந்தேன். ரெண்டாவது, வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட புகைப்படத்தை போட்டால் மட்டும் எங்களோட சமூக வாக்குகளை அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு பல்வேறு கட்சிகள் அந்த வேலையை பார்க்குறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. தேனியில் பந்தல் ராஜா அவர்களுக்கு கப்பல் சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. 1930 அந்த காலகட்டங்களில் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஒரு பெரும் புரட்சி செஞ்ச ஒரு விஷயம்தான் கப்பல். அவரோட வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய புரட்சி தான் அந்த கப்பல். இரண்டு கப்பல், லாவா காலியா அப்படின்ற இரண்டு கப்பல் தமிழகத்துல ஆங்கிலேயர்களை வந்து ஒரு நடுநடுங்க வைத்த ஒரு செயல் அந்த கப்பல் சின்னம்ன்றது. அப்பேற்பட்ட அப்பேற்பட்ட கப்பல் சின்னத்துல நம்ம பந்தல் ராஜா அவர்கள் தேனி பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக நிற்கிறாரு. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வெள்ளாளர் சமூக சொந்தங்களா இருக்கட்டும், மற்ற சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், ஆங்கிலேயனை எதிர்த்து அன்று எமது பாட்டன் கப்பலோட்டிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை, கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை கப்பலை வைத்து புரட்சி செய்தாரோ, அதே போன்று இன்று கொள்ளைக்காரர்களை எதிர்த்து பந்தல்ராஜா அவர்கள் கப்பல் சின்னத்தை வைத்து தேனியில் புரட்சி செய்ய உள்ளார். அதனால ஒவ்வொரு தமிழர்களுக்கும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சக தமிழ்குடி உறவுகளுக்கும் நாங்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கப்பல் சின்னத்தில் வாக்களிங்க. நம்ம பந்தல்ராஜா அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்க. இது சமூகம் சார்ந்து வெள்ளாளர் சமூகத்திற்கான உரிமையை மீட்டெடுப்பதற்காக நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் யுத்தம். இந்த தேர்தல் யுத்தத்தில் வெள்ளாளர் சமூகம் மட்டும் கலந்து கொள்ள வேண்டாம், ஒரு நல்லவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாரிசாக நாங்கள் களத்தை சந்திக்கின்றோம். அப்பொழுது அவர்களது பேரப்பிள்ளைகளுக்கு நமது மக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும். தேனி பாராளுமன்ற தொகுதியில் ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், சோழவந்தான் மற்றும் கம்பம், போடி ஆகிய தொகுதிகளில், உசிலம்பட்டி ஆகிய தொகுதியில் இருக்கக்கூடிய வெள்ளாளர் சமூக சொந்தங்களாக இருக்கட்டும், மற்ற சமூக நண்பர்களாக இருக்கட்டும், கப்பல் சின்னத்துக்கு வாக்களிங்க. நமது சின்னம் கப்பல் சின்னம். கப்பல் சின்னம் தேனி பாராளுமன்றத்தில் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்த வேண்டும். ஒரு சாதாரண சாமானியன் கூட இங்கு போட்டியிட்டு வெல்ல முடியும். ஒரு சாதாரண ஒரு சாமானியன் கூட இங்கு போட்டியிட்டு ஒரு சரிசமமான வாக்குகள் பெற முடியும் என்பதை தேனி மக்கள் அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் பாஜகவிற்கும் உணர்த்துவீர்கள் என்பதை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். கப்பல் சின்னத்தில் நீங்கள் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் இந்த தமிழர்களின் உரிமை மீட்புக்காக, வெள்ளாளர்களின் உரிமை மீட்புக்காக நடத்தக்கூடிய ஒரு உங்களால் ஈடுபடக்கூடிய ஒரு புரட்சி. நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் விலைமதிப்பற்றது. தயவு செய்து அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், காசு கொடுத்தா வாங்காதீங்க. உங்கள் வாக்கு விலைமதிப்பற்றது. நீங்க வாக்கை வித்துறக்கூடாது. அதில் ஈடுபடாதீங்க. உங்களோட வாக்கு, நீங்க வாக்கு செலுத்தும் போது வாக்குச்சாவடியில அந்த இவிஎம் மிஷின்ல பாருங்க, அதுல கப்பல் சின்னம் எத்தனாவது எண்ணுல கொடுத்துருக்காங்கன்றத பாருங்க. பந்தல் ராஜா அவர்கள் பெயர் பரமசிவன் என்ற பெயர்ல இருக்கும். எஸ் பரமசிவன் என்ற பெயர்ல கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் அவர்களோட ஆசி பெற்ற சின்னம், அவர்களது அடையாளம் கப்பல் சின்னம். அந்த கப்பல் சின்னம் எங்க இருக்குன்னு பார்த்து ஒவ்வொரு வெள்ளாளர்களும் தேனி மாவட்டத்தில் கப்பல் சின்னத்தில் வாக்கு செலுத்த வேண்டியது ஒவ்வொரு வெள்ளாளர்களின் கடமை. அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் வாழக்கூடிய ஒவ்வொரு வெள்ளாளர்களுக்கும் இந்த காணொலி மூலமாக நான் கைகூப்பி கேட்கக்கூடிய ஒரு விஷயம், தயவு செய்து பந்தல் ராஜா அவர்களுக்கு ஆதரவாக தேனி மாவட்டத்தில் களமிறங்குங்க. ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய நமது சமூக சொந்தங்கள், ஒவ்வொரு தெருவுலையும் இருக்கக்கூடிய நமது சமூக சொந்தங்கள் தேனி மாவட்டத்தில் நம்ம பந்தல் ராஜா அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கி அங்க இருக்கக்கூடிய நமது சமூக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேருங்க. நம்ம சமுதாயத்திலிருந்து ஒருத்தரை நிப்பாட்டியிருக்காங்க. எந்த ஒரு கட்சியும் நம்ம சமூகத்திற்கு வந்து பிரதிநிதித்துவத்தை கொடுக்கல. நம்ம சுயேட்சையா போட்டிடுறோம். பந்தல் ராஜான்னு ஒருத்தர் நிற்கிறாரு, எஸ் பரமசிவன் அவர்கள் நிற்கிறாங்க. கப்பல் சின்னம் வழங்கப்பட்டிருக்கு. கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களோட ஆசி பெற்ற சின்னம் கப்பல் சின்னம். அந்த கப்பல் சின்னத்துல வாக்களித்து அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல நம்ம வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த ஒரு விஷயத்தை ஒவ்வொரு இளைஞர்களும் தேனி மாவட்டத்துல ஒவ்வொரு தெருவுலையும் சந்துலையும் பொந்துலையும் இருக்கக்கூடிய நம்ம சமூக சொந்தங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இதை நான் தெளிவா சொல்லிக்கிறேன். தயவு செய்து இளைஞர்களே, நீங்கள் இங்கு போராட தொடங்கினால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். நீங்கள் இங்கு இறங்கி வேலை செய்தால் தேனி மாவட்டத்தில் 40,000-லிருந்து 50,000 வாக்குகளை பந்தல் ராஜா பெறுவார் என்றால், அடுத்து தேனி மாவட்டம் மட்டுமல்ல, தென் மாவட்டங்களில் வெள்ளாளர் சமூகத்திற்கான மதிப்பு உயரும். கட்சிகளின் மத்தியில் வெள்ளாளர்களின் ஒற்றுமை என்ன என்பதை நாம் காட்டக்கூடிய ஒரு தேர்தல் களம் தேனி மாவட்டத்தில். கைகூப்பி ஒவ்வொருவரையும் கேட்கிறேன், தயவு செய்து மற்ற மாவட்டத்தில் இருக்கவங்களும் தேனி மாவட்டத்துக்குள்ள பந்தல் ராஜாவுக்கு ஆதரவா இறங்குங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச நம்ம சொந்த பந்தங்களுக்கு இந்த வீடியோ காணொலியும் அனுப்புங்க. கப்பல் சின்னத்தில் வாக்கு செலுத்த சொல்லுங்க. தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நமது சொந்த பந்தங்களுக்கு அனுப்புங்க, நமது நண்பர்களுக்கு அனுப்புங்க. ஒரு நல்லவருக்கு வாய்ப்பு கொடுப்பதை நாம் ஒரு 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 தொண்டு செய்வதாக செய்வோம். நம்மளோட விலைமதிப்பற்ற வாக்குகளை மறந்து விடாதீர்கள். கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் பேராசி பெற்ற சின்னம் கப்பல் சின்னம். அவர்களோட அடையாளம் கப்பல் சின்னம். நாளைக்கு நமது பேரப்பிள்ளைகள், நமது வம்சத்தினர்கள் இந்த சமூகத்தில் அரசியல் அங்கீகாரத்தோடு வாழ வேண்டும் என்றால் நீங்கள் கப்பல் சின்னத்தை தேர்ந்தெடுத்து தேனி மாவட்டத்தில் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். கப்பல் சின்னத்திற்கென்ற பெரும் புரட்சியும் ஒரு பெரும் வரலாறும் கொண்டது இந்த கப்பல் சின்னம். ஆங்கிலேயனின் அடிமடியில் கை வைத்த சின்ன, அடிமடியில் கை வைத்தது இந்த கப்பல். அதே போன்று தேனி மாவட்டத்தை கொள்ளையடிக்க காத்திருக்கும் கொள்ளைக்காரர்களின் அடிவயிற்றில் கை வைக்கக்கூடிய சின்னம் கப்பல் சின்னம். கப்பல் சின்னத்தில் பந்தல் ராஜா அவர்கள் பெறக்கூடிய வாக்கு அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் எங்களை மதிக்காத எந்த ஒரு கட்சிக்கும் பாஜகவிற்கும் அமமுகவிற்கும் அது பெரும் பதிலடியாக அமையும். இதனால் அங்கு ஒரு கட்சி தோல்வி பெறும். அது பந்தல் ராஜாவால் மட்டும்தான், அது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினால் மட்டும்தான், அது வெள்ளாளர் சமூகத்தினால் மட்டும்தான் அவர்கள் தோல்வி பெற்றார்கள். இதனால் எங்கள் சமூகம் நாங்கள் கூறக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்த சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் பெற்றுள்ளது. அண்ணா சரவணன் அவர்களது தலைமையில் தமிழகம் முழுவதும் பொறுப்பாளர்களை கொண்டு இந்த வெள்ளாளர் சமூகம் இனி வரக்கூடிய ஒவ்வொரு தேர்தல்களையும் சந்திக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரு பேராற்றல் கொண்ட இளைஞர் சக்தி எங்கள் பின்னால் இருக்கிறார்கள். அந்த இளைஞர் சக்தி, அந்த இளைஞர்கள் எங்களது பெரியவர்கள், எங்களது சமூக மக்கள் எங்கள் பின்னாடி இருக்காங்க. எங்க சமூக மக்களின் மூலமாக நாங்கள் வரக்கூடிய 2026 தேர்தலுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாநில மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளோம். நாங்க யாரு 2026 கை நீட்டுறோமோ அவங்களுக்கு தான் தென் மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டத்திலையும் பெருவாரியான வாக்குகள் விழும். அப்படி யாருக்கு விழுகுதோ அவங்க தான் சட்டமன்றத்திற்குள் முதலமைச்சராக அமரக்கூடிய சூழ்நிலை வரும். அந்த ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இந்த ஒரு வேட்கையை நாங்கள் கையில் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நமது சமூக சொந்தங்களுக்கு அன்பு வேண்டுகோள், நீங்க நேரடியா தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல ஓட்டு போட போகையில ஒரு 2 நிமிஷம் நின்று யோசிங்க, கண்ணை மூடி யோசிங்க. அங்க கப்பல் சின்னம் எங்க இருக்குன்னு தேடி பாருங்க. கப்பல் சின்னம், அந்த கப்பல் சின்னத்துல உங்களோட பொன்னான வாக்குகளை செலுத்தி பந்தல் ராஜா அவர்களை மிகப்பெரிய வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதை நான் என்னோட சமூக மக்களுக்கும் என்னோட மற்ற சகக்குடி தோழர்களுக்கும் நான் பேரன்போட கேட்டுக்கொள்கிறேன். கப்பல் சின்னம், கப்பல் சின்னம். நன்றி, வணக்கம்.
என்னடா?